ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி எழுந்த டைம் இதுதாங்க. அலாரம் அடிச்சிக்கிட்டே இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப உடம்பு முடியாத போயிடுச்சுங்க, எழுந்திருக்கவே முடியல. என்ன ஆச்சுன்னா, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபீவர் வர மாதிரி ஆயிடுச்சு. ஹெல்த்து கொஞ்சம் சரியில்லாமல் போனதுனால என்னால் எழுந்துக்கவே முடியல. அதுக்கப்புறமா தான் சரி இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நாள் பதினொன்றாவது நாளுன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் எழுந்து சுட தண்ணி வச்சு உடம்பு முடியலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க மற்ற வேலைகளை பார்த்தேன். ஒரு சிலர் பிரம்ம முகூர்த்தத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருடைய நான் வீடியோவும் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து என்னை பொறுத்தவரை நான் குளிச்சுட்டு தாங்க செய்வேன். அதுதான் என்னுடைய வழிபாட்டு முறையில் முக்கியமான வழிபாடுன்னு கூட சொல்லுவேன். எனக்கு அந்த சுவாமி படத்தாண்ட போக சொல்ல கண்டிப்பாக நான் இன்றைக்கி கேட்டிங்கன்னா இன்றைக்கி சோமவார விரதன்றதுனால மக்களே நான் தலைக்கு தாங்க குளிச்சுட்டு போனேன். இன்னமும் எங்கள் வீட்டில் திட்டிகிட்டு தான் இருக்காங்க, என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்ருக்கியே, ஏன் இன்றைக்கி இப்படி தலை குளிச்ச, நீ இன்றைக்கி ஏற்கனவே ஃபீவர் வரா மாதிரி இருக்கே என்னம்மான்னு சொல்லிட்டு.
काका काका काका
ஆனால் எனக்கு வந்து வழிபாட்டு முறையில் கண்டிப்பாக நான் அதை செஞ்சுருவேங்க. அதன் பிரகாரம் தான் நான் வந்து இன்றைக்கி தலைக்கு குளிச்சுட்டு ஐயனாண்ட வழிபட்டேன். ஆனால் என்னை பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீவர் இருந்த மாதிரியே தெரியாதுங்க. ஏன்னா நான் வெளி காமிக்க மாட்டேன். அப்புறமா ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்போவும் சொல்கிற ஸ்லோகங்கள்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஐயனை நல்லபடியாக வழிபட்டுட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பால் தாங்க வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலாப்பழம் நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு தாங்க ஐயனை வழிபாடுகள் மேற்கொண்டேன். அதுக்கப்புறம் அந்த கமலாப்பழம் எடுத்து ஜூஸ் போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டேங்க. அப்போவும் எங்கள் வீட்டில் திட்ட தான் செஞ்சாங்க, என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்ருக்கியம்மா, பரவாயில்ல, நீ விரத முறையில் மேற்கொண்டது பரவாயில்லம்மா, ஏதாவது ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு பயந்தாங்க. ஆனால் எதுவும் இல்லை. நான் ஒரே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேங்க, இல்லை இல்லை எனக்கு என்னோடய விரத வழிபாட்டு முறையில் நீங்கள் விட்டுடுங்க, நான் எப்போது அதை வந்து முடிக்கிறேனோ நிறைவு பெறுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேனோ அது வரையிலும் என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேங்க. அதுலேருந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணல யாருமே. நான் இப்போ குடித்தது பார்த்திங்கன்னா ரெண்டு வேளை பால் மட்டும்தாங்க குடிச்சிருப்போம். ஆறு மணிக்கு மேலே தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. ஒரு வேளை சாப்பாடு தான் இன்றைக்கி சாப்பிடுவோம். ஏன்னா சோமவார விரதத்தில் ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு ஒரு வேளை சாப்பிட்லாங்க. இதுதான் என்னுடைய வழிபாட்டு முறையில் முக்கியமான ஒன்றுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலர் சொல்கிறீங்க, நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டேன், அதுக்கப்புறமா நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் தலை குளிச்சுட்டு மறுபடியும் பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்வேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரையிலும் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்க. மறுபடியும் நாற்பத்தெட்டு நாளும் நான் வந்து முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபடுற பிரம்ம முகூர்த்தத்தை பார்த்தீங்கன்னா ஐயனுக்காக நான் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.